Praise Lord brothers and sisters, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கும் உன் வீட்டாருக்கும் அனுக்கிரகம் பண்ணின சகல நன்மைகள் நிமித்தமும் சந்தோஷப்படுவீர்களாக. உபாகமம் 26:11. ஹல்லேலூயா. வசனம் என்ன சொல்லிருக்குது? உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கும் உன் வீட்டாருக்கும் அனுகிரகம் பண்ணின சகல நன்மை நிமித்தம் சந்தோஷப்படுவீர்களாக. நம்ம இப்ப சந்தோஷத்துல இருக்கிறோமா, துக்கத்துல இருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு, என்னெல்லாம் தந்திருக்கிறாரு யோசிச்சு பாருங்க. எத்தனையோ பேருக்கு வீடு இல்ல, எத்தனையோ பேருக்கு குழந்தைகள் இல்ல, எத்தனையோ ஒரு திருமண வயசு ஆகியும் திருமணம் ஆகல, எத்தனையோ தேவ பிள்ளைகளுக்கு எவ்வளவு போராட்டத்தின் மத்தியிலும் வியாதி, போராட்டம், நெருக்கடி, பிரச்சனைகள் மேலோங்கிட்டே இருக்குது, மலை போல இருக்குது. ஆனா நம்மளுக்கு என்னெல்லாம் தந்திருக்கிறாரு? நம்ம தந்திருக்கிறதுல நம்ம உண்மை உள்ளவர்களா இருக்கணும், சந்தோஷப்படணும். தேவ சமுத்திரம் என்ன சொன்ன ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். நல்ல அம்மா அப்பா தந்திருக்காங்களா, ஏசப்பா நன்றி சொல்லுங்க. எத்தனையோ பிள்ளைகளுக்கு அம்மா இல்ல, அப்பா இல்ல, இப்படி நிறைய போராட்டம் இருக்கு. எத்தனையோ ஒரு குழந்தை இல்ல, நம்ம குழந்தை தந்திருக்காங்களா, ஏசப்பா என்ன செய்யணும்? ஆண்டவரு எனக்கு நல்ல பிள்ளைய தந்திருக்கீங்களே, ஒரு குழந்தைய தந்தீங்களே, ரெண்டு குழந்தைய தந்தீங்களே, அதுக்கு நன்றி சொல்லணும். எத்தனையோ பேருக்கு திருமணம் ஆகல, திருமணம் முடியாம எத்தனையோ பேர் இருக்காங்க தேவ பிள்ளைகள். யோசிச்சு பாருங்க. அந்த மத்தியிலும் நீங்க உங்க புருஷனையோ இல்ல உங்க மனைவியோ குறை சொல்லிட்டே இருந்தீங்கன்னா எத்தனையோ ஒரு கல்யாணம் முடியாமல் இருக்கீங்களா, அவங்க வாழ்க்கை எப்படி யோசிச்சு பாருங்க. எத்தனையோ பேருக்கு எத்தனையோ காரியங்கள் கிடைக்காம இருக்கு. ஆனா நமக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு. ஆனா நம்ம நன்றி சொல்றோமா ஏசப்பாவுக்கு? ஆண்டவர் என்னெல்லாம் தந்திருக்காரு. எத்தனையோ இருக்கு. நான் அதான் முதல்ல சொன்னேன், எத்தனையோ பேருக்கு வீடு இல்ல, நம்ம வீடு இல்ல, நம்ம வீட்டுலதான் இருக்கிறோம், அப்படிதானே? எத்தனையோ ஒரு குழந்தை இல்ல, நம்ம குழந்தை தந்திருக்கிறாரு. எத்தனையோ பேருக்கு இன்னும் திருமணம் ஆகல, நமக்கு திருமணம் ஆகி நம்ம பிள்ளைகளை வச்சிருக்கிறாரு. எத்தனையோ பேருக்கு படிப்பு கிடைக்கல, எனக்கு படிக்க வைக்க யாராலும் எனக்கு உதவி செய்ய மாட்டாங்களான்னு இருக்காங்க. ஆனா நம்ம நல்லா படிச்சு நல்ல ஜாப்ல இருக்கிறோம். அப்ப என்ன செய்யணும்? அப்படி ஒவ்வொரு காரியம் உங்க வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க. அதுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டே இருக்கணும். ஆனா நீங்க எந்த நன்றியும் சொல்லாம, ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்துக்கு நன்றி சொல்லாம இன்னும் ஏதாச்சும் எங்க கிடைக்குமா, புதுசா ஆண்டவர் எங்கேயாச்சும் இருந்து தருவாரா? கிடைத்த ஆசீர்வாதத்திற்காக நீங்க நன்றி சொல்லணும். கிடைத்த பிள்ளைக்காக, புருஷனுக்காக, வீட்டுக்காக, அம்மா அப்பாக்காக நீங்க சொல்ல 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 நீங்க நன்றி சொல்லி சொல்லி பாருங்க, ஆண்டவர் உங்க மேன்மைப்படுத்திட்டே இருப்பாரு. தேவ பிள்ளைகளே, அதுக்குதான் வீடுகளை ஏன் 3 படிக்கட்டு போடுவாங்க? முதல் படி, ரெண்டாவது படி, மூன்றாவது படி. ஏன்னா முதல் ஏசப்பாவுக்கு கீழ்ப்படி. கீழ்ப்படினா நீ நன்றி உள்ளவனா இருக்கும் போதுதான் உன்னை மேல் படியில கால வைக்க விடுவாரு. நீ நன்றி உள்ளவனா இல்லாதபடி, எப்படி நீங்க நன்றி உள்ளவர்களா இல்லாதபடி இருந்தா மேல் படி எப்படி ஏறணும்? ரெண்டாவது படி போனா மேல ஏறலாம். நீங்க என்ன செய்வீங்க? மூணாவது படிக்கு ஏற ஆசைப்படுவீங்க. அப்ப கால் என்ன செய்யும்? இடறி கீழே விழுவீங்க. அது தேவையா? யோசிச்சு பாருங்க தேவ பிள்ளைங்க. முத நன்றியோட இருக்கணும். நம்ம வாழ்க்கையில எவ்வளவு தேவனுக்கு நன்றி இல்லாதவங்களா இத்தனை ஆண்டுகளும் நம்ம இருந்துட்டோமேன்னு உங்க மனசாட்சி குத்தி கொண்டு இருந்தனா இந்த செய்தியை கேட்கிற உங்க வாழ்க்கை இந்த நிமிஷம் குத்திட்டு இருந்தா நீங்க என்ன செய்யணும்? நன்றி உள்ளவர்களா மாறுங்க. எப்பவும் ஆண்டவரே, இனியில இருந்து என் வாழ்க்கையில, என் குடும்பத்துல, என் தொழில்ல, என் பிசினஸ், ஊழியம் எது செய்து கொண்டிருந்தாலும் எல்லா இதுலயும் நான் உண்மை உள்ளவனா இருப்பேன், நான் நன்றி உள்ளவனா இருப்பேன். எத்தனையோ பேருக்கு செய்யல, ஆனா இவ்வளவு நன்மை பெற்றுக்கொண்ட நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு நன்மை பெற்றிருக்கீங்க. உங்க மனசாட்சி தெரியும். இவ்வளவு நன்மை பெற்றுக்கொண்ட நீங்க ஒரு பிள்ளைக்கோ புருஷனுக்கோ குடும்பத்துல உள்ளவங்க யாருக்காச்சும் ஒரு பிரச்சனை வந்தோம்னா ஆண்டவர் எல்லாம் உலக ஜனங்க என்ன சொல்லுவாங்க, ஆண்டவர் கண்ணு இல்லையா, காது கேட்காதா, ஆண்டவர் இப்போ நான் கஷ்டப்படுறேன், இவ்வளவு வேதனைப்படுறேனே, இந்த நோயிலிருந்து படாத பாடுபடுகிறேனே, இப்படி போராட்டம் இருக்கிறேனேன்னு இந்த உலக ஜனங்கள், ரட்சிக்கப்படாத ஜனங்கள் கேட்பாங்க. ஆனா ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நம்பின நீங்க அதை கேட்கலாமா? தேவ பிள்ளைகளே, இயேசப்பா தான் மெய்யான தெய்வம்னு அறிந்து கொண்ட நீங்களே அதை கேட்டா அது ஒரு நன்றி இல்லாத ஜனத்துக்கு அடையாளம். நீங்க அப்படி கேட்கலாமா? அப்படி கேட்கவே கூடாது. நீங்க நன்றி உள்ளவர்களாக இந்த செய்தி கேட்டுக்க கொண்டிருக்க நீங்க இப்ப நன்றி உள்ளவர்களாக மாற தேவ சமுதாய ஜெபிப்போமா? இவ்வளவு நன்மை தந்திருக்கிறாரு, எத்தனையோ பேருக்கு அடுத்த வேற சாப்பாட்டுக்கே வழி இல்ல, அப்படின்னு நல்லா வச்சிருக்காங்க. இயேசப்பா நல்லா வச்சிருக்கிறாங்க. எத்தனையோ ஒரு குழந்தை இல்ல, வேலை இல்ல, தொழில் இல்ல, ஊழியம் இல்ல, அந்த மத்தியிலும் என்ன நல்லா வச்சிருக்கிறாரு. அடுத்த முன்னாடி நான் கையேந்திர சூழ்நிலை என்னை இல்லாதபடி வச்சிருக்காங்களே, அந்த நன்றி, அப்படிப்பட்ட காரியங்களை யோசிச்சது நன்றி உள்ளவர்களாக நீங்க இருப்பீங்கன்னா ஆண்டவர் இந்த நேரம் நம்ம ஜெபிக்கும் போது நீங்க இந்த நிமிஷத்துல இருந்து ஒரு மனம் திரும்பிய குமாரனை போல, ஒரு மனம் திரும்பிய மனுஷியை போல நீங்க கண்டிப்பா மாறுவீங்க. இனி ஆண்டவர் சமூகத்துல நம்ம ஜெபிப்போமா? நன்றி உள்ளவர்களாக மாறி அப்படி நன்றியுள்ள உணர்வோடு ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, பரலோக ராஜாவே, நேற்றும் இன்றும் மாறாதவரே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவரே, தூயாதி தூயவரே, நன்றியோடு உம்மை துதிக்கணும் ராஜா. ஆண்டவரே, இந்த நாட்கள்ல எத்தனையோ எத்தனையோ நன்மைகள், எண்ணி முடியாத நன்மைகளை ஆண்டவரே இந்த தேவ பிள்ளைகளுக்கு செய்திருக்கீங்க. இத்தனை ஆண்டுகள் ஒருவேளை மறந்து போயிருந்தாலும், ஆண்டவர் எந்த சூழ்நிலையோ அவங்க மறந்து போயிருந்தாலும் அதை திருப்பி ஓர்மைப்பு உண்டாக்கி ஓர்மைப்படுத்தி அதை நன்றி உள்ளவர்களாக மாற இறக்க செய்யுங்க தகப்பனே. ஏசப்பா, இந்த நாளும் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் நீர் அனுகிரகம் பண்ணி ஆசீர்வதிப்பீர் என்று ஆண்டவரே உங்களுடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நேரத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வாழ்க்கையிலும் ஆண்டவரே இறக்க செய்வீராகப்பா. ஏசப்பா, நான் மற்றவர்களுடைய காரியத்தில் அனுகிரகத்தோடு ஆண்டவர் நடந்து கொள்ள இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய நன்மைகளை நான் ஆண்டவரே பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ள என்னை தகுதிப்படுத்துங்க ஆண்டவரே. நீர் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் வீட்டார் அனைவர்களுக்கும் ஆண்டவரே அனுகிரகம் பண்ணி நன்மையால் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் மகிழ்ச்சியாக்குங்க ஆண்டவரே என்று இந்த நேரம் இந்த செய்தியை கேட்டு ஜெபிக்கிறவங்க பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில எவ்வளவு போராட்டங்கள், பிரச்சனைகள், அனுகூலமற்ற காரியங்கள் எது இருந்தாலும் உங்களுடைய சமூகத்தில் இத்தனை ஆண்டுகள் பெற்ற ஆண்டவரே நன்மைகளுக்காக நன்றி உள்ள பிள்ளைகளாக, நன்றி உள்ள பிள்ளைகளாக மாற உங்களுடைய சமூகத்தை இந்த நிமிஷத்திலிருந்து ஆண்டவரே உங்களுடைய சமூகத்தை நன்றி, நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி சொல்லி உம்மை துதிக்க ஆராதிக்க பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.